திரு puthumaipithan அவர்களின் சிறுகதை நியாயம். தேவ இரக்கம் நாடார். அவருக்கு வல்லின இடையினங்களை பற்றி அபேதவாத கொள்கையோ தனது பெயரை அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்ற ஆசையோ எதுவானாலும் அவர் எப்பொழுதாவது ஒரு தடவை இந்த தமிழில் எழுதுவது போலவே எழுதிவிடுவோம். நல்ல கிறிஸ்தவர், புராட்டஸ்டன்ட் சர்க்கிள் சேர்மனாக இருந்து மிஷனில் உபகார சம்பளம் பெற்று வருபவர். இந்த உலகத்திலே கர்த்தருடைய நீதி வழங்கப் பெறுவதற்காக பாடுபட்டதனால் ஏற்பட போக இருக்கும் இந்த உலகத்தின் பென்ஷனை எதிர்பார்த்து இருக்கிறார். ராஜபக்தியும் சமூக சேவையும் ஒத்துவராத இந்த காலத்தில் மரியாதையாக சமூக சேவை என்று சொல்லப்படும் தமது பெஞ்ச் மாஜிஸ்ட்ரேட் பதவியில் கொஞ்சம் பெருமை உண்டு. ஒரே கல்லில் இரண்டு காக்கை அடித்தால் பெருமையடைய மாட்டார்களா? அவரும் மனிதன்தானே. அவருடைய மத பக்தி ராஜபக்தியுடன் போட்டியிடும். ஞாயிற்றுக்கிழமை வர தவறினாலும் அவர் கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த ஓய்வு நாளில் கோவிலில் போய் ஓய்வு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க மாட்டார். சில சமயம் பால்ராஜ் ஐயர் அவர்கள் ஓர் இருபதாம் நூற்றாண்டு இந்திய யோவான் ஸ்நானகனைப் போல், ஏ விரியன் பாம்பு குட்டிகளே, உங்கள் பாவங்களை ஒப்புக்கொள்ளுங்கள், உங்கள் பாவங்களை மன்னிக்கும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக அந்த மனுஷகுமாரன் வழியாக பரமண்டலங்களில் இருக்கும் பிதாவை முழங்கால் படியிட்டு வேண்டிக் கொள்ளுங்கள், ஏ விரியன் பாம்பு குட்டிகளே என்று உற்சாகமாக பிரசங்கிக்கும் பொழுது தமது அருமை மேரி குஞ்சு முதல் அங்கு வந்திருக்கும் வெள்ளைக்கார பிஷப் உள்பட எல்லாம் இரட்டை நாக்குகளை நீட்டிக்கொண்டு நெளிவது போல் தோன்றும். வெகு உருக்கமாக மன்றாடுவதற்காக கண்களை இறுக மூடிக்கொள்வார். அவ்வளவு மத பக்தி. பைபிளை இந்த உலகத்துக்கே சரியான ஓர் இந்தியன் பீனல் கோடாகவே மதித்தார். சமணரை கழுவேற்றியதாக மார்தட்டி கொள்ளும் திருவாளர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு கூட அவ்வளவு இருக்குமோ என்னவோ. அன்று கோர்ட்டில் கூட்டம் எப்பொழுதும் போல். நியூசென்ஸ் சார்ஜ், லைசன்ஸ் இல்லாத குற்றம், சின்ன திருட்டு, பெரிய விவகாரங்களுக்கு பிள்ளையார் சுழி, சின்ன கடன் இத்தியாதி. பஞ்சபாண்டவர் மாதிரி இருந்த அந்த மாஜிஸ்ட்ரேட்டுகள் வெகு ஊக்கமாக நியாயத்தை நிறுத்து பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். கடைசியாக ஒரு கேஸ் தான் அப்பா. ஒரு எஸ்பிசிஏ இன்ஸ்பெக்டர் அவர் பிடித்த கேஸ், காயம்பட்ட குதிரையை கட்டி ஓட்டியதாக. இன்ஸ்பெக்டர் பாடம் ஒப்புவிப்பது போல் அந்த காயம்பட்ட குதிரையையும் வண்டிக்காரனையும் பிடித்த விதத்தையும் விரிவாக கூறிவிட்டு இறங்கினார். தேவ இரக்கம் நாடாருக்கு இந்த அநியாயமான குற்றத்தை கேட்டவுடன் தாங்க முடியாத கோபம். இனிமேல் இம்மாதிரி நடக்காதபடி ஒரு முன்மாதிரியாக தண்டிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார். யா, உன் பேர் என்ன? சொல்லமுத்து பிள்ளை. சொல்லமுத்துன்னு சொல்லுமேவே, பிள்ளை என்ன பிள்ளை, கூண்டுல ஏறினாப்ப நீரு புண்ணா போன குருதைய வண்டியிலே மாட்டலாமா? என்ன மரங்கணக்கா நிற்கிறவ, உமக்கு புத்தி இல்லை? வாயிலா ஜீவனை ஊமையாவே என்ன நிற்கிற?
தர்மதுரைகளே, என் குருதைய புள்ள மாதிரி வளர்க்கேன், வவுத்து கொடுமை இல்லாட்டாக்க நான் போடுவேனா சாமி? இனிமேல் இப்படி நடக்காது சாமி, ஒரு தடவை தர்மதுரைங்க மன்னிக்கணும். நல்லா சொன்னீர், வேலையத்து போயாவே நாங்கள் இங்கே இடந்து பார்க்கோம். அஞ்சு ரூபா அபராதம், தவறினா ஒரு மாதம், சரிதானே? அப்புறம் என்று மறுபக்கம் திரும்பினார். சுடலைமுத்து பிள்ளை ஆவேசம் கொண்டவன் போல் ஓடி வந்து காலை பிடித்து கொண்டு, தர்மதுரைகளே, இந்த ஒரு தடவை மன்னிக்கணும், புள்ளக்குட்டி வகுத்திலே அடியாதீங்க, பின்னாலே போ சாத்தானே என்று தேவ இரக்கம் நாடார் கர்ஜித்தார். கோர்ட் ஆர்டலி சுடலைமுத்து பிள்ளையை இழுத்து கொண்டு வெளியே போனான். இரவு தேவ இரக்கம் நாடார் படுத்துக்கொள்ளும் முன் முழங்கால் படியிட்டு ஜபம் செய்கிறார். பரமண்டலங்களில் இருக்கும் எங்கள் பிதாவே, உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய அப்பத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும். எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் எங்களிடம் கடன்பட்டவர்களுக்கும் மன்னிக்கிறோமே. ஆமென். கண்ணை விழித்து எழுந்தார். அந்த அஞ்ஞானி வண்டிக்காரனை பற்றி ஞாபகமே இல்லை. இந்த கதை மணிக்கொடி இதழில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு திரு புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதியது. நுட்பமான செய்திகளை உள்வாங்கிக் கொண்டிருக்கும் இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.